நீங்க சொன்ன மாதிரி காலையிலிருந்து வரக்கூடிய செய்திகளை பார்க்கும்பொழுது இந்நேரம் ராணுவ ஆட்சி வந்திருக்கணுன்ற மாதிரியான பிரச்சனைகள் தான் போய்கிட்டு இருக்கு. ஒருவேளை ராணுவ ஆட்சி வந்துருச்சு அப்படின்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்?
ராணுவ ஆட்சி வந்து விட்டால் முதல் முறையாக இந்த முப்பது விழுக்காடு நீக்கிடுவாங்க. இப்போ பங்களாதேஷ் எப்பவுமே ஒரு பெரிய அளவில் பொருட்படுத்துறதே கிடையாது. அங்கே எப்போ பார்த்தாலும் பிரச்சனை நடக்கும், மாணவர்கள் போராட்டம் நடத்துவாங்க, மக்கள் கிளர்ச்சி நடக்கும், இராணுவ கிளர்ச்சி நடக்கும், அந்த நாட்டு தலைவர்களே போட்டு தள்ளுவாங்க. இப்படி பல்வேறு செய்திகளை பார்த்துருக்கோம். ஆனால் அதனுடைய அடிப்படை என்னன்னு தெரிஞ்சாதான் நமக்கு பங்களாதேஷோட பிரச்சனை நமக்கு புரியும். பங்களாதேஷுடைய சுதந்திரத்துக்காக போராடிய போராட்ட வீரக்காரர் இருக்காங்கல்ல, அவங்களுடைய குடும்பத்திற்கு பங்களாதேஷுடைய கல்வி நிலையத்திலையும் அல்லது அரசு வேலையிலும் முப்பது விழுக்காடு கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவு போடுறாங்க.
அதான் சுதந்திரத்துக்காக போராடினவருடைய குடும்பத்தை குடும்பம்
அந்த குடும்பம் குடும்ப உறுப்பினர்கள். ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள், பங்களாதேஷை பொறுத்தவரை பங்களாதேஷ் அடிப்படையில் ராணுவ புரட்சி மூலமாகத்தான் அவர்கள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுக் கொண்டே இருக்கிறது. யாரெல்லாம் அதிபர்கள் ஆகிறாங்களோ அவர்கள் என்ன செய்வாங்க, சர்வாதிகாரிகளாக மாறிடுவாங்க. அங்க வந்து மக்கள் புரட்சி என்பது வெடித்துக் கொண்டே இருக்கும் தொடர்ச்சியாக. இப்பொழுது நாம் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் கூட எப்பொழுது வேண்டுமானாலும் ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சி மாற்றப்படலாம் அல்லது ராணுவ புரட்சி ஏற்படலாம் என்கிற நிலைதான் இருக்கு. முப்பது விழுக்காடு என்பது மூன்றுல ஒன்று அவர்கள் கொடுப்பது என்பது நியாயமற்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதை வந்து இன்னைக்கு அந்த இராணுவத்தில் இருப்பவர்கள் தூண்டி விடுகிறார்கள். ஏன்னா பொதுவா
இல்ல, நீங்க சொல்றபடி பார்த்தா அந்த ராணுவம் தான் உங்களை எதிர்க்குது.
பங்களாதேசில் இருக்கிறது என்பதை நம்ம பார்க்க முடியும்.
இல்ல, நம்ம பேசிட்டு இருக்க சமயத்திலேயே இப்ப செய்தி வந்திருக்கு, அதாவது வங்கதேசத்துல ராணுவ ஆட்சி அமல்படுத்தப்பட்டதாக,
சொன்னோம்ல, அப்ப ராணுவ ஆட்சி வந்து விட்டது. இப்ப இப்ப வந்து ஷேக் ஹசீனா
அவங்க வந்து நாட்டை விட்டு வெளியேறிவிட்டதாக உறுதி செஞ்சிருக்கிறாங்க.
இப்ப நம்ம பேசின விஷயமே பாத்தீங்களா, நம்ம நம்ம வந்து இது கோர்வையாக பேசிவிட்டோம். இருந்தால் கைது செய்யப்படுவார், அவர் உயிருக்கே அச்சுறுத்தல் தான்.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள். பல்வேறு விஷயங்களை குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், நலமா இருக்கேன்.
இந்தியாவை தாண்டி பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அதில் குறிப்பாக ரெண்டு பிரச்சனை. ஒன்று, இன்னைக்கு வந்து வங்கதேசம் பங்களாதேஷ்ல நடக்கக்கூடிய பிரச்சனை. அதே மாதிரி இன்னொன்று காசா விசஸ் இஸ்ரேலுன்ற பிரச்சனை கா இஸ்ரேல் விசஸ் ஈரான்ற மாதிரி போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம பங்களாதேஷ்ல இருந்து ஆரம்பிப்போம் சார். என்ன பிரச்சனை ஆக்சுவலாக பங்களாதேஷ்ல?
பங்களாதேஷுடைய வரலாற்றை நம்ம தெரிந்து கொண்டால் மட்டும்தான் பங்களாதேஷில் என்ன பிரச்சனைன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். காரணம், நம்ம பங்களாதேஷை எப்பவுமே ஒரு பெரிய அளவில் பொருட்படுத்துறதே கிடையாது. அங்கே எப்போ பார்த்தாலும் பிரச்சனை நடக்கும், மாணவர்கள் போராட்டம் நடத்துவாங்க, மக்கள் கிளர்ச்சி நடக்கும், இராணுவ கிளர்ச்சி நடக்கும், அந்த நாட்டு தலைவர்களே போட்டு தள்ளுவாங்க. இப்படி பல்வேறு செய்திகளை பார்த்துருக்கோம். ஆனால் அதனுடைய அடிப்படை என்னன்னு தெரிஞ்சாதான் நமக்கு பங்களாதேஷோட பிரச்சனை நமக்கு புரியும். இப்போ இந்தியா பிரிவினை, இந்தியா பாகிஸ்தானாக பிரிந்த அந்த காலகட்டத்தில்
Seventy one
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பிரிந்த போது எது பிரிந்தது?
நாற்பத்தி ஏழு ஓ
பஞ்சாபும் வங்காளமும் தான் பிரிந்தது. பஞ்சாப் வந்து இந்தியா பங் பஞ்சாபாகவும் பாகிஸ்தான் பஞ்சாபாகவும் பிரிந்தது. முக்கியமான ஒரு பிரிவு என்பது வங்காளம் தான். மேற்கு வங்காளம், கிழக்கு வங்காளம். கிழக்கு வங்காளம் பாகிஸ்தானோடு சேர்ந்தது, மேற்கு வங்காளம் இந்தியாவோடு சேர்ந்தது. இதற்கு பின்பு அங்கு என்ன நடந்தது என்றால் முக்கியமாக வந்து இந்த மொழி பிரச்சனை, அதுதான் முக்கியமான ஆரம்ப புள்ளி. பங்களாதேஷில் பேசக்கூடிய மொழி வந்து பெங்காலி, ஆனால் பெரும்பாலான பாகிஸ்தானில் பேசக்கூடியது உருது, உருதும் பஞ்சாபியும். முகமது அலி ஜின்னா தான் வந்து பங்களா பாகிஸ்தானுடைய தந்தை என்று சொல்லக்கூடியவர். அவர் தான் பாகிஸ்தானை பிரித்து கொண்டு போனார். அவர் முக்கியமான விஷயங்களை சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் பாகிஸ்தானுடைய தேசிய மொழி உருது, அதை வந்து வங்காளிகளும் கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது அப்பொழுது வந்து கிழக்கு பங்களாதேஷாக, கிழக்கு வங்காளமாக இருக்கிறது. அப்போ இது வந்து மேற்கு பாகிஸ்தான், அது கிழக்கு பாகிஸ்தான் என்று சொல்ல தொடங்கிய காலகட்டம். அப்போ வங்காளிகள் உருதை கற்றுக்கொள்ள வேண்டும், அரச மொழி என்பது உருதுதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தேசிய மொழியாக உருது என்று அறிவித்த பிரச்சனை தான் பிரச்சனை. அப்போ இந்த வங்காளிகள் வங்காள மொழி பேசக்கூடியவர்கள்லாம் கிளர்ச்சி அடைஞ்சாங்க. எப்படி நாங்க எப்படி உருதை கத்துக்க முடியும், நாங்க பேசிக்கலா அடிப்படையில் வங்காளிகள், பெங்காலி மொழி பேசக்கூடியவர்கள் அப்படிங்கிற அந்த மொழி பிரச்சனை அது ஒரு பெரிய அளவில் உருவெடுத்து கிட்டத்தட்ட ஐம்பதுகளிலிருந்து எழுபது, இந்த இருபது ஆண்டுகள் பெரிய பிரச்சனையாகவே இருந்துச்சு. இந்த வங்காளத்தை பொறுத்தவரை அவாமி கட்சி, முஸ்லீம் லீக்கிலிருந்து பிரிந்த ஒரு கட்சி தான் அவாமி கட்சி. எப்பொழுது வந்து முகமது அலி ஜின்னா வந்து மொழி பிரச்சனையை கொண்டு வந்தாரோ அப்பொழுதே வந்து வங்காளத்தில் இருக்கின்ற முஸ்லீம் லீக் இரண்டாக உடைந்தது. எப்படி இந்தியாவில் இந்தியா முஸ்லீம் லீக், பாகிஸ்தான் முஸ்லீம் பிரிஞ்ச மாதிரி அங்க வந்து பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் அவாமி முஸ்லீம் லீக்னு பிரிந்தது. அந்த அவாமி முஸ்லீம் லீக்கை உருவாக்கியவர் இந்த ஷேக் முஜிபுர் ரஹ்மான். அவர்தான் வங்காளத்தின் தந்தை என்று சொல்லக்கூடியவர். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இப்ப இருக்கின்ற பிரதம மந்திரி ஹசீனாவோட தந்தை அவர் தான். அப்ப அவர் இந்த கட்சியை ஆரம்பிக்கிறார். இந்த எழுபதுகளில் எழுபத்தொன்றில் பார்த்தீங்கன்னா வங்களாதேசத்துல இந்த கட்சி பெரும் வாரியாக வெற்றி பெற்று அந்த மாநிலத்தில் முதலமைச்சராக வர வேண்டிய ஒரு சூழலில் இங்கு இருக்கின்ற பாகிஸ்தானில் இருக்கின்றவர்களெல்லாம் வந்து அதை ஏற்றுக்கொள்ள, முஜிபுர் ரஹ்மானை ஏற்றுக்கொள்ள முடியாது, அவர் ஒரு பிரிவினைவாதி அப்படின்னு பிரச்சனை. இப்ப இந்த போக்கு எப்படி போச்சுன்னா, இனி வந்து நம்ம பாகிஸ்தானோட சேர்ந்து இருக்க முடியாது, இப்ப பங்களாதேஷ் என்ற ஒரு நாடு மலரணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரும் பொழுதுதான் கிழக்கு பங்களாதேஷ், கிழக்கு பாகி அதாவது கிழக்கு பாகிஸ்தான் என்று சொல்லக்கூடிய அந்த கிழக்கு வங்காளத்திற்கு உள்ள என்ன செஞ்சாங்கன்னா முக்தி வாகினின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார் முஜிபுர் ரஹ்மான். இவர்கள் எல்லோருமே அங்க இருக்கின்ற இராணுவமே பிளவுபட்டுச்சு. ஏன்னா அங்க இருக்கின்ற இராணுவம் ஒன்று பாகிஸ்தானை சார்ந்தவர்கள், இன்னொன்னு பங்களாதேஷை சார்ந்தவர்கள். இதுக்குள்ளே ஒரு பிளவு ஏற்படும் பொழுது முக்தி வாகினின்னு ஒரு பிரிவை ஏற்படுத்துறாரு. அந்த முக்தி வாகினி என்பது இராணுவத்தின் ஒரு பிளவாக ஏற்படுது. அவங்களுக்குள்ளே சண்டை வருது. அதாவது நான் உங்களை ஏத்துக்க மாட்டோம், நாங்க தனின்னு. அப்ப இந்த காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னா உள்நாட்டு குழப்பம் ஏற்பட்டு இப்ப நடக்குது பத்தியில கலவரம், இது மாதிரி பல மடங்கு பெரிய கலவரமாக நடக்குது. அப்போ மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக இந்தியாவுக்கு அகதிகளாக வர்றாங்க. அப்ப இது வந்து இந்திரா காந்தி காலத்துல நடக்கின்ற ஒரு நிகழ்வு. அப்ப நம்ம இந்தியா என்ன செய்யுதுன்னா இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு இந்த வங்காளிகளுக்கு, இந்த முக்தி வாகினிக்கு இராணுவ உதவிகளை செய்யுது. இதை பார்த்த பாகிஸ்தான் இந்தியாவோட யுத்தம் வருது. இப்பதான் அப்படித்தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு யுத்தம் ஏற்படுது பங்களாதேஷின் காரணமாக. அதில் இந்தியா வெற்றி பெற்று மிகப்பெரிய வெற்றி, பிரம்மாண்டமான வெற்றியை பெறுகிறது. பாகிஸ்தான் சொல்லப்போனா தொண்ணூறாயிரம் வீரர்கள் சரணடைஞ்சிட்டாங்க. அப்படி பிளவு ஏற்பட்டு தான் இந்தியா பங்களாதேஷ் என்ற ஒரு நாடு மலர்வதற்கு காரணமாக அமையுது. இப்படிதான் கிழக்கு பாகிஸ்தான் பங்களாதேஷாக மாறிய கதை
அதெல்லாம் செவன்டி ஒன் சொல்ல வந்தா நான் முன்னாடி போயிட்டேன்.
அந்த செவன்டிஸ்ல நீங்க சொன்ன மாதிரி.
செவன்டி ஒன்
ஆனா அப்படி மாறினாலும் கூட ராணுவ முழு கட்டுப்பாடு முஜிபுர் ரஹ்மான் கையில் இல்லை. ஏன்னா ஏற்கனவே அங்க இருப்ப இருக்கிறவர்கள் அப்படி பிளவுபடுவதை ஏற்காதவர்களும் இதில் இருக்காங்க. இது என்ன நடந்துச்சுன்னா எழுபத்தஞ்சுல கரெக்டா சொல்லப்போனா ஆட்சி அமைத்து ஒரு மூன்று நான்கு வருடங்களில் முஜிபுர் ரஹ்மான் வந்து ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கிறார். அவர் தான் முதல் அதிபர். அவருடைய பங்களால இந்த இராணுவ புரட்சி ஏற்பட்டு சதி ஏற்பட்டு அவர் பதவி விலக வேணும்னு சொல்லி முற்றுகையிடுறாங்க அவர் பங்களாவை. அவர் மறுக்கிறார். அவருடைய மகன் கொல்லப்படுகிறார், முதல் மகன். அவருக்கு அஞ்சு குழந்தைங்க, முஜிபுர் ரஹ்மானுக்கு அஞ்சு குழந்தைங்க. இந்த கதை நமக்கு தெரியணும். கொல்லப்படுகிறார், மிரட்டுறாங்க, அப்பொழுதும் ஒத்துக்கல. அவரை சார்ந்து அவரும் அவருடைய இன்னும் இரண்டு மகன்களும் வேலையாட்களும் கொல்லப்படுகிறார்கள் துப்பாக்கினால. அந்த சமயத்துல அவர் ரெண்டு மகள்கள் மட்டும் தப்பிச்சுட்டாங்க. அப்போ அவங்க ரெண்டு மகள்கள் யாருன்னா இந்த ஷேக் ஹசீனாவும் அவருடைய சகோதரி. அவர்கள் ஜெர்மன்ல படிச்சுட்டு இருக்காங்க, அதனால தப்பிச்சுட்டாங்க. இப்படி அந்த குடும்பமே கொல்லப்படுகிறது. கொல்லப்பட்ட பிறகுதான் மிகப்பெரிய ஒரு குழப்பம் அங்கே ஏற்படுது. மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் ராணுவ ஆட்சி தான் ஏற்படுது. ஜெனரல் ஜியாவுர் ரஹ்மான் ஒருத்தர் ராணுவ ஆட்சி மூலமா திருப்பி ஆட்சியை பிடிக்கிறார். இப்படியான ஒரு குழப்பங்கள். அந்த ஜியாவுர் ரஹ்மான் என்ன செய்றார், ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிக்கிறார், பங்களாதேஷ் தேசிய கட்சியை ஆரம்பிக்கிறார். அதை வைத்து ஒரு குழப்பங்கள் ஏற்பட்ட காலகட்டத்துல இந்த இப்ப இருக்கின்ற பிரதமராக இருக்கின்ற கால இருக்காங்கல்ல sheikh haseena, அவர்கள் இந்தியாவில் தஞ்சம் முகுந்தவர்கள். அதாவது எங்களுக்கு பங்களாதேஷ்லையும் பாதுகாப்பு இல்லை, வெளிநாடுகளிலும் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு sheikh haseena ஐந்து வருடங்களுக்கு மேலாக டெல்லியில் இந்திய அரசால் பாதுகாப்பாக வைக்கப்பட்ட வரலாறு இருக்கிறது. இதுக்கு பின்னாடி தான் sheikh haseena இந்த அவாமி கட்சியை வந்து ஆரம்பிக்கிறாங்க. இதற்கிடையில ஜியாவுர் ரஹ்மானுடைய மனைவி காலிதா அவர்களும் பிரதமராக இருந்தார். ஸோ எண்பதுகளுக்கு அப்புறம் தொண்ணூறுகள்ல தான் மீண்டும் ஒரு ஜனநாயக முறையில கொண்டு போறாங்க. அதுக்கப்புறம் முழுமையாக கடந்த பதினைந்து வருடங்களாக காலிதா நம்ம sheikh haseena தான் பிரதமராக இருக்கிறார். இது கடந்த கால வரலாறு. என்ன பிரச்சனை இப்போ அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே sheikh Hasina பிரதமராக வந்ததுக்கு அப்புறம் ஒரு சட்டத்தை போட்டாங்க. என்ன சட்டம்? இந்த முக்தி வாகினி அப்படிங்கிற அமைப்பில் இருந்தவர்கள், அதாவது பங்களாதேஷுடைய சுதந்திரத்துக்காக போராடிய போராட்ட வீரக்காரர் இருக்காங்கல்ல, அவங்களுடைய குடும்பத்திற்கு பங்களாதேஷுடைய கல்வி நிலையத்திலையும் அல்லது அரசு வேலையிலும் முப்பது விழுக்காடு கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவு போடுறாங்க. அதாவது இவர்கள் தான் விசுவாசிகள். காரணம், இந்த அவாமி கட்சி இருக்கு பாத்தீங்களா, இந்த அவாமி கட்சியை முழுமையாக இருந்தவர்கள் யாருன்னா இந்த சுதந்திரத்துக்காக இருந்தவர்கள் தான். அப்ப அவர்களை ஊக்கப்படுத்துவதா என்ன செய்யறாங்க, முப்பது விழுக்காடு வேலை வாய்ப்பை பங்களாதேஷ் அரசாங்கம் கொடுக்குது.
அதான் சுதந்திரத்துக்காக போராடினவருடைய குடும்பத்தான் குடும்பம்.
அந்த குடும்பம் குடும்ப உறுப்பினர்கள், இப்ப என்னுடைய தந்தையாரோ இல்ல பாட்னாரோ சுதந்திரத்துக்காக போராடி இருப்பாரு, அல்லது இந்த முக்தி வாகினிங்கிற அமைப்புல இருந்திருப்பாரு, அல்லது வந்து பாகிஸ்தான் ராணுவத்தை எதிர்த்து சண்டை போட்டிருப்பாரு, இல்ல பொதுமக்களாக இருந்து கூட என்ன செஞ்சிருப்பாரு, இந்த போராட்டத்துல கலந்துருப்பாரு. இந்த அடிப்படையில் முப்பது விழுக்காடு கொடுத்துட்டு இருக்காங்க. ஒன்று, இது ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து தொடர்ச்சியா இருக்கு. இதுக்கப்புறம் என்ன பாத்தீங்கன்னா, மக்களுக்கு அப்போ ஒரு கிளர்ச்சி வந்துச்சு. அது எப்படி அந்த குடும்பத்துக்கே கொடுத்துட்டு இருக்கீங்க, ஒரு நியாயம் வேணாமா அப்படின்னு. உடனே sheikh Hasina என்ன பண்றாங்க, அதை வந்து நீக்கிறாங்க. ஆனால் அதை பாதிக்கப்பட்டவர்கள் நீதிமன்றம் போறாங்க, டாக்காவுடைய உயர்நீதிமன்றம் போறாங்க. இப்ப இந்த முக்தி வாகினியை சார்ந்தவர்கள் அவருடைய குடும்பத்தினருக்கு முப்பது விழுக்காடு கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்களா, அதை எதிர்த்து உயர்நீதிமன்றத்துக்கு போறாங்க. உயர்நீதிமன்றம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது மீண்டும், ஏன்னா தடை இருந்தது, மீண்டும் கொடுக்கலாம்னு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிடுச்சு. இப்ப அதான் அங்க போராட்டம். ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள், பங்களாதேஷை பொறுத்தவரை பங்களாதேஷ் அடிப்படையில் இராணுவ புரட்சி மூலமாகத்தான் அவர்கள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. பதினஞ்சு வருஷமா sheikh Hasina இந்தியாவோட அனுசரணையோடு இருக்கிறாங்க. ஒவ்வொரு முறையுமே அங்கு இருந்த அதிபர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இப்ப இந்த முஜிபுர் ரஹ்மானுடைய மரணத்துக்கு காரணமாக இருந்தவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் கூட இருந்த முன்னாள் பிரதமர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, அவர்கள் கூட இருந்த முன்னாள் உள்துறை அமைச்சர் கொல்லப்பட்டிருக்காரு. இப்படி வரலாறு தான் அங்க இருக்கு. அங்க வந்து மக்கள் புரட்சி என்பது வெடித்து கொண்டே இருக்கும் தொடர்ச்சியாக. இப்பொழுது நாம் பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் கூட எப்பொழுது வேண்டுமானாலும் ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சி மாற்றப்படலாம் அல்லது இராணுவ புரட்சி ஏற்படலாம் என்கிற நிலை தான் இருக்கு. காரணம் என்னவென்றால் அந்த வரலாறு அப்படிதான். எழுபதுகளிலிருந்து ஒரு ஜனநாயக ஆட்சிக்கு அங்க விட மாட்டாங்க. யாரெல்லாம் அதிபர்கள் ஆகுறாங்களோ அவர்கள் என்ன செய்வாங்க, சர்வாதிகாரிகளாக மாறிடுவாங்க. இப்ப பாருங்களேன், sheikh Hasina ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து தொடர்ச்சியாக பிரதமராக இருக்கார், தொடர்ச்சியா பிரதமராக இருக்கார், தேர்தலில் வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த முக்தி வாகினி அமைப்பை அவர் ஸ்ட்ராங்கா வச்சிருக்காரு. பெரும்பாலானவர்கள் சுதந்திரத்துக்காக போராட்டவர்கள் முப்பது விழுக்காடு கொடுக்குறாரு. இது இவர் வந்து என்ன செய்யறார், கொஞ்சம் கொஞ்சமாக ஜனநாயக வழிமுறையை மீறி ஒரு சர்வாதிகார போக்கை கொண்டுட்டு போயிட்டு இருக்காரு. அதுதான் இப்ப இந்த ஏற்கனவே ஜெனரல் ஷியாவுர் ரஹ்மானுடைய அந்த பிரச்சனை நடந்தது. முஜிபுர் ரஹ்மான் வந்து சதி செய்யப்பட்டு கொல்லப்பட்டார். சொல்ல போனால் இந்திய உளவு நிறுவனமே என்ன சொல்லுச்சுன்னா, ஷேக் ஹசீனாவோட உயிருக்கு அச்சுறுத்தல்னு கூட சொன்னாங்க.
காரணம், அந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது பங்களாதேஷ். இன்னைக்கு மாணவ கிளர்ச்சி என்று ஏற்பட்டிருக்கிறது. அது ஒரு புரட்சியாக வெடித்துக் கொண்டிருக்கிறது. சொல்ல போனால் இந்த புரட்சிக்கு இராணுவம் மறைமுகமாக தூண்டுகிறது என்கிற செய்தியும் வருகிறது. ரெண்டே ரெண்டு கட்சி தாங்க அங்க. ஒண்ணு பங்களாதேஷுடைய இந்த ஆளும் கட்சி அவாமின் கட்சி, இரண்டாவது பங்களாதேஷுடைய தேசிய கட்சி. இந்த ரெண்டு கட்சியும் தான். இந்த ரெண்டு கட்சியுமே மிகப்பெரிய ஒரு போட்டியாளர்கள். சொல்ல போனா இந்த பங்களாதேஷுடைய தேசிய கட்சி முப்பது விழுக்காடு கொடுப்பதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அப்ப இந்த மாணவர்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணிருக்கு. இப்ப அதான் இப்ப புரட்சியை நோக்கி பங்களாதேஷ் போயிட்டு இருக்குன்னு நான் சொல்றேன்.
இல்லை இல்லை எப்படின்னா ஜூலையில் நடந்த அந்த சம்பவத்தின் போது நூற்றுக்கும் மேற்பட்ட உயிரிழப்பு. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை மட்டும் ஒரு ஐம்பது பேர் இறந்ததா அதை மென்ஷன் பண்ணி பிபிசி மாதிரியான தரவுகள்லாம் சொன்னாங்க. அடுத்து நேற்று நடந்த பிரச்சனையில தொண்ணூறு பேர் மரணம், இது வரைக்கும் ஒரு பதிமூணு காவலர்கள் மரணம், இப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட பெரிய ஒரு இனப்படுகொலை அளவுக்கு போய்கிட்டு இருக்குன்ற இந்த சம்பவம். இதனால என்ன பிரச்சனைகள் அந்த மாணவர்கள் சந்திப்பாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல,
இல்ல என்னன்னா முக்கியமான ஒரு வார்த்தையை sheikh ஹசீனா பொது வெளியில் பயன்படுத்தி விட்டார். அதுதான் முக்கியமான பிரச்சனை. அதாவது இந்த போராடுகிறவர் எல்லோருமே பாகிஸ்தான் ஆதரவாளர்கள், அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார். அதுக்கு பேரு கூட ராசாக்கர்கள். பங்களாதேஷ்ல சொன்னா ராசாக்கர்கள். இப்ப இந்த இவர்கள் யாரெல்லாம் இந்த ஒதுக்கீட்டுக்கு எதிராக போராடுகிறார்களோ இவர்கள் எல்லாம் ராசாக்கர்கள். ராசாக்கர்கள் என்றால் பாகிஸ்தான் ஆதரவாளர்கள். அது எப்படி வந்து ஷேக் முஜிபுர் ரஹ்மான் காலத்துல இதே வார்த்தை பயன்படுத்தப்பட்டது. அதாவது ஷேக் முஜிபுர் ரஹ்மானுக்கு எதிராக இருந்தவர்களை இந்த ஷேக் ஹசீனாவோட தந்தை ராசாக்கர்கள் என்று சொன்னார். அதன் மூலமாகத்தான் அவர் கொல்லப்பட்டார். அது புரிஞ்சுக்குங்க. எழுபத்தஞ்சுல அந்த பதம் அவர்களை ரொம்ப பாதிச்சது. நாங்கெல்லாம் இவர்களெல்லாம் தேச விரோதிகள்னு சொன்னார் அவரு. அப்ப அப்படி ஒரு பதம் அவர் பயன்படுத்தினார். அதனால வந்து அந்த மாளிகை, அதை அந்த ஜனாதிபதி மாளிகைகளை வைத்தே கொல்லப்பட்டாருங்க, சுடப்பட்டார் இராணுவத்தால, சொந்த இராணுவத்தால் சுடப்பட்டவர் அவர். புரிந்ததா? குடும்பத்தோட பத்து வயசு பையனை கொண்டாங்க. யார்? முஜிபுர் ரஹ்மான், ஷேக் ஹசீனாவோட தம்பி, அவருக்கு பத்து வயசு அப்போ அவரை சுட்டு கொண்டாங்க. அப்ப இதே வார்த்தையை இன்னைக்கு ஹசீனா பயன்படுத்தி விட்டார். அப்ப என்ன ஆச்சுன்னா பெரிய கொந்தளிப்பு. மாணவர்கள் பொதுவாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க, எந்த ஒரு நாட்டிலும் வந்து மாணவர்கள் வந்து ஒரு புரட்சி எடுத்தால் என்றால் அது ஒரு பெரிய அளவுல வெடிக்கும். பார்த்துருக்கோம். அது மொழிப்போர். ஏன்னா வங்களாதேசத்தை பொறுத்தவரை வந்து மொழியில் தீவிரமாக ஆர்வமுடையவர்கள், மொழிப்போர்ல போராடியவர்கள். இரண்டாவது, அவர்கள் எப்பொழுதுமே வெரி சென்சிட்டிவ் பீப்புள். வங்காளிகள் உணர்வு பூர்வமானவர்கள். இந்தியாவிலே வந்து தமிழர்களும் வங்காளியர்களும் உணர்வுபூர்வமானவர்கள் என்று பல்வேறு தலைவர்கள் சொல்வதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட உணர்வுபூர்வமானவர்கள் இவர்கள். எனக்கு நாங்களெல்லாம் பங்களாதேஷ துரோகிகள் என்று sheikh ஹசீனா சொன்னது என்பது மாணவர்கள் மத்தியில கிளர்ச்சி ஒன்று. இரண்டாவது, இன்னைக்கு இருக்கின்ற பெரும்பாலான மாணவர்களுக்கு இந்த இடஒதுக்கீடு கிடையாது. காரணம், அந்த குறிப்பிட்ட குடும்பம் பார்த்தீங்கன்னா எழுபதுகளில் போராடியவர்கள் ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. அந்த குறிப்பிட்ட குடும்பம் மட்டுமே முப்பது விழுக்காடு அனுபவிச்சுட்டு இருக்காங்க.
கிட்டத்தட்ட மூணுல ஒரு பங்கு அவங்களுக்கு சதவீதம்.
மூணை விட அதிகமான கம்மி தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அப்ப வந்து நீங்க சொன்ன மாதிரி பெரும்பாலான மாணவர்கள் வந்து அது கிடையாது. அப்போ அது தானே. இப்ப நேற்று கூட ஜவாங்கீர் ஜஹாங்கீர் பல்கலைக்கழக மாணவர்கள் தான் அந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. அவர்கள் என்ன சொல்றாங்க, இந்த ஒதுக்கீடு என்பது அநியாயம், அநீதி, அதுக்காக வந்து போராடினாங்க, அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க, ஐந்து விழுக்காடு கொடுங்க, முப்பது விழுக்காடு என்பது மூன்றுல ஒன்று அவர்கள் கொடுப்பது என்பது நியாயமற்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதை வந்து இன்னைக்கு அந்த இராணுவத்தில் இருப்பவர்கள் தூண்டி விடுகிறார்கள். ஏன்னா பொதுவா
இல்ல நீங்க சொல்றபடி பார்த்தா அந்த ராணுவம் தானே அவங்களை எதிர்க்குது.
அதான் சொல்றேனே, எப்பொழுதுமே பங்களாதேஷில் இராணுவம் இரண்டாக பிரிஞ்சிடும். நீங்க வந்து நம்ம நம்ம இந்திய ராணுவத்தை வச்சு பாத்துறாதீங்க. பங்களாதேஷ் பாகிஸ்தான்ல உள்ள பிரச்சனை என்னன்னா, இப்ப பங்களாதேஷ்லயும் பாத்தீங்கன்னா அந்த பாகிஸ்தான் ஆதரவு இராணுவ மனப்பான்மை இன்னும் இருக்கு. எழுபதுகளில் பங்களாதேஷ் பிரியக்கூடாது என்று இராணுவம் நினைத்தது, அதான் உண்மை. அது முஜிபுர் ரஹ்மான் தான் மொழி பிரச்சனையை கொண்டு வந்தார். இன்னும் சொல்ல போனா முஜிபுர் ரஹ்மானை போட்டு தள்ளியது பங்களாதேஷ் இராணுவம் தான். ரெண்டு. மூன்றாவது, பங்களாதேஷ் இராணுவம் முஜிபுர் ரஹ்மானை போட்டு தள்ளினதுக்கு அப்புறம் அந்த கர்னல் ஜா இவர் தான் யாரு, ஜியாவுர் ரஹ்மான் தான் அதிபராக வர்றார். தொடர்ச்சியாக இராணுவ புரட்சி தான் நடக்குது. அங்க நம்ம மாதிரி இல்லை. இருந்தாலும் தொண்ணூறுகளில் இந்தியா போன்ற நாடுகள் தலையீடு, நீங்கெல்லாம் இருக்கக்கூடாது, ஜனநாயக முறையில இருக்கணும்னு சொல்லிட்டு பண்ணாங்க. பாகிஸ்தானும் பங்களாதேஷ்லையும் இந்த பிரச்சனை, ஜனநாயகம் இருக்கும், திரும்பி பார்த்தா ராணுவ புரட்சி நடக்கும். அது விதிவிலக்காக நம்ம நம்ம வந்து அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறோம். அப்ப இந்த புரட்சி வந்து எப்பொழுதுமே இராணுவத்துடைய அங்க பவர் ஜாஸ்தி, ரைட்டா? அப்ப அதிபர்கள் என்பவர்கள் இராணுவத்தை கையில வச்சிருப்பாங்க. அவர்களுக்கு ரொம்ப தோதுவான ஆட்களை தான் வந்து தலைமை தளபதியா போடுவாங்க. ஷேக் ஹசீனாவுடைய நிலைமை அப்படித்தான், பதினஞ்சு வருஷமா இருக்காங்க, வேற எந்த கட்சியும் விடல. ஆனால் இந்த பிரச்சனை இராணுவத்திலும் எதிரொலிக்குது, இந்த முப்பது விழுக்காடு பிரச்சனை. ஏன்னா இராணுவத்திலுமே பாத்தீங்கன்னா வந்து இடஒதுக்கீடு, அவங்க குடும்பம் அவங்க குடும்பத்துல இடஒதுக்கீடு பிரச்சனையை சந்திக்கிறாங்க. அப்ப இது வந்து இராணுவ அளவில் மக்கள் அளவில் ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்தியிருக்கிறது. அவாமி கட்சி அது கட்சியை சாராதவர்கள் என்கிற இடத்துக்கு இன்னைக்கு மலர்ந்திருக்காங்க. காரணம் என்ன சொல்றாங்கன்னா, அவாமி கட்சியை சார்ந்தவர்கள் மட்டும்தான் முப்பது விழுக்காடை அனுபவிக்கிறார்கள், அதிகபட்சமாக அனுபவிக்கிறார்கள்.
ஆமா, அதையும் மென்ஷன் பண்றாங்க. ஆமா ஆமா.
அப்ப இந்திய பங்களாதேஷ் தேசிய கட்சியை சார்ந்தவர்களுக்கு ஏன் அந்த பலன் இல்லை? அப்ப இது வந்து sheikh hasina பதவி விலக வேண்டும் என்கிற இடத்துக்கு வர்றாங்க. பொதுவா ராணுவம் என்ன பயன்படுத்திக்குது, இந்த மாதிரி குழப்பத்தை நீக்கிட்டு ராணுவ தளபதி பிரத அந்த அதிபராக வருவதற்கான ஆசையை அவர்களுக்கு தூண்டி விட்டிருக்கிறது. அதற்கான வரலாறு அவர்களுக்கு இருக்கிறது. அதனால இது எப்படி பார்த்தாலுமே sheikh hasina வந்து உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக வெளிநாடு தப்பி செல்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன்.
இப்ப இதுல என்ன கேள்வி வருதுன்னா, அந்த மாணவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைன்னா தகுதி அடிப்படையில் ஆட்சேர்ப்பு நடத்துங்க, நீங்க இந்த மாதிரி வந்து இவ்வளவு விகிதத்தெல்லாம் கொடுக்காதீங்க மாதிரி சொல்றாங்க. போராடக்கூடிய மாணவர்களுடைய கோரிக்கை கோரிக்கையை நிறைவேற்றல என்ன பிரச்சனை இருக்கு அப்போ?
அவாமி கட்சியுடைய பலம் போயிடுங்களே. அவர்கள் வந்து பதினஞ்சு வருஷமா அந்த அவாமி கட்சியையும் சார்ந்தவர்களுடைய வாக்குகள் அவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. முப்பது விழுக்காடுக்கு மேல அந்த அவாமி கட்சியுடைய வாக்காளர்கள். இப்போ அந்த இதை வந்து நீங்க நாங்க வந்து நிறைவேற்றவில்லை என்றால் அவாமி கட்சியை உடைந்து விடும். sheikh hasina பதவி வந்து இருக்க முடியாது, அது அடுத்த தேர்தலில் வந்து எதிரொலிக்கும் என்கிற பயம். அதனால அவாமி கட்சியை சார்ந்தவர்கள் மட்டும்தான் உண்மையான பங்களாதேசிகள் என்று sheikh hasina சொன்னதற்கு காரணம் அதுதான். அந்த பதத்தை பயன்படுத்தினார்ல, அதாவது இவர்கள் எல்லாம் வந்து ராசார்க்கர்கள், அதாவது ராசாக்கர்கள் அப்படிங்கிற வார்த்தையை பங்களாதேச வார்த்தையை பெங்காலி வார்த்தையில பயன்படுத்தி இவர்களெல்லாம் பங்களாதேச விரோதிகள், அப்ப அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை பயன்படுத்தியதன் காரணமே அதான். என்றால் இந்த இந்த அவாமியுடைய நம்பித்தான் அவர் இருக்கிறார். அவாமி என்பது வெறும் கட்சி மட்டும் இல்லை, அந்த குடும்பம். அவாமி என்பதே சுதந்திர போராட்டத்துக்காக பங்கெடுத்தவர்கள், தன்னுடைய தந்தையாரால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த அமைப்பு அது. இது எல்லாமே அந்த குடும்பம் சார்ந்து இருக்கிறாங்க. மூன்றில் ஒன்று நீங்க சொன்னது மாதிரி அதனுடைய வாக்குகளை இழந்துவிடக்கூடாது என்று பார்க்கிறார். அதுதான் முக்கியம். அது இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய சோதனை களமாக மாற்றப்பட்டு விட்டது. இது பங்களாதேசுடைய ஆட்சி மாற்றமே ஏற்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை, இராணுவ புரட்சி ஏற்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
நீங்க சொன்ன மாதிரி காலையிலிருந்து வரக்கூடிய செய்திகளை பார்க்கும்பொழுது இந்நேரம் ராணுவ ஆட்சி வந்திருக்கணுன்ற மாதிரியான பிரச்சனைகள் தான் போய்கிட்டு இருக்கு. ஒருவேளை ராணுவ ஆட்சி வந்துருச்சு அப்படின்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்?
இராணுவ ஆட்சி வந்து விட்டால் முதல் முறையாக இந்த முப்பது விழுக்காடு நீக்கிடுவாங்க, அது உடனடியாக நிறைவேற்றப்படும்.
ம் அதாவது மாணவர்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
ஏன்னா மாணவர்களை பகைத்து கொண்டு இராணுவம் பிரச்சனை பண்ணாது. ஏற்கனவே இப்பொழுது இராணுவம் இரண்டு பிளவாக பிரிந்து கொண்டிருக்கிறது. ஒன்று, இரண்டு, மூன்றாவது sheikh hasina அங்கிருந்தால் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது. ஷேக் ஹசீனாவும் அவரை சார்ந்த அமைச்சர்களும் அங்கு பங்களாதேஷுடைய இராணுவத்தினரால் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆக இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் இந்தியா தலையிடுமா என்னால், இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது இந்திரா காந்தி தலையிட்டார். இந்திரா காந்திக்கு அந்த கட்ஸ் இருந்தது. ஆஹ் எழுபதுகளில் அவர் ஒரு பலம் பொருந்திய அதிபராக இருந்தார், தலையிட்டார். ஆனால் அது போன்ற ஒரு நிகழ்வு நடக்குமா அப்படிங்கிறது முக்கியமாக பார்க்க வேண்டியது. அல்லது வெளிநாடுக்கு தப்பி செல்வதற்கு ஹசீனா முயற்சிக்கலாம் என்கிற பார்வையும் பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அவர் ஜெர்மன்ல படித்தவர், பெல்ஜியத்தில் இருந்தவர். அவர்களுக்கு ஐரோப்பிய நாடுகளில் நிறைய தொடர்பு இருக்கிறது. அப்படி கூட வாய்ப்பு இருக்கிறது. இன்னொன்று இருக்கிறது, ஷேக் ஹசீனாவோட சகோதரருடைய மகன் இங்கிலாந்தினுடைய எம்பியாக இருக்கிறார். அந்த குடும்பத்திலே தப்பிச்சவங்க ஷேக் ஹசீனாவும் அவங்க தங்கச்சியும் தான், ரஹானா, ஷேக் ரஹானா, அவங்க ரெண்டு பேர் தான். அவங்க பையன் வந்து இங்கிலாந்துல வந்து இன்னைக்கு எம்பியா இருக்கார். ஒருவேளை பிரிட்டனுக்கு தப்பி போக கூட வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாதிரி சூழல் தான் இன்னைக்கு பங்களாதேஷில் இருக்கிறது என்பதை நம்ம பார்க்க முடியும்.
இல்லை, நம்ம பேசிட்டு இருக்க சமயத்திலேயே இப்போ செய்தி வந்திருக்கு. அதாவது வங்கதேசத்துல ராணுவ ஆட்சி அமல்படுத்தப்பட்டதாக,
சொன்னோம்ல, அப்ப ராணுவ ஆட்சி வந்து விட்டது. இப்ப இப்ப வந்து ஷேக் ஹசீனா
அவங்க வந்து நாட்டை விட்டு வெளியேறிவிட்டதாக உறுதி செஞ்சிருக்கிறாங்க.
இப்ப நம்ம பேசின விஷயமே பாத்தீங்களா, நம்ம நம்ம வந்து இது கோர்வையாக பேசிவிட்டோம். இருந்தால் கைது செய்யப்படுவார், அவர் உயிருக்கே அச்சுறுத்தல் தான். அவர் இங்கிலாந்துக்கு போய் கூட வாய்ப்பு இருக்கிறது, அல்லது வந்து பக்கத்து நாடு இந்தியாவிற்கு வர கூட வாய்ப்பு இருக்கிறது முதல் முறையாக. ஏன்னால் இந்தியா வந்து நேச நாடாகத்தான் இருக்கிறது. ஆஹ் நம்மோடு இந்தியாவோடு எப்பொழுதுமே நெருக்கமாக இருக்கிறார். எண்பதுகளில் அவருக்கு இந்தியா அடைக்கலம் கொடுத்தது உயிருக்கு. அந்த நன்றி அவருக்கு இருக்கிறது. அதனால வந்து அவர் அவங்க இருந்தால் அவருக்கு உயிருக்கு ஆபத்து என்பதைத்தான் நான் பார்க்கிறேன்.
ஏற்கனவே நம்ம கடந்த கால வரலாறு இருக்கு. இலங்கையில ராஜபக்சே தப்பி ஓடியதை பார்த்தோம். இப்ப ஷேக் ஹசீனாவும் வெளியேறிட்டாங்கன்ற மாதிரி இப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் மூலமாக எடுக்கக்கூடிய படிப்பினை என்னவா இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
மக்கள் புரட்சியை நீங்க எளிதாக கடந்துட முடியாதுங்க. மக்கள் புரட்சியை நீங்க சர்வசாதாரணமாக போய்விட முடியாது.
மக்கள் புரட்சி தான் உண்மையான புரட்சி. அது பலம் வந்து ஆட்சியாளர்களுக்கு வந்து இறுதி கட்டத்துல தான் தெரிய வருது. அடக்கிடலாம்னு நினைக்கிறாங்க. இராணுவத்தை வச்சு சுட்டுட்டா ஒரு இருநூறு பேர் கொல்லப்பட்டார்கள்னால் ஓடி விடுவான்னு நினைக்கிறாங்க. ஆனால் மக்கள் புரட்சி, குறிப்பாக மாணவர்கள் புரட்சி என்பது அது வந்து ஒரு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு புரட்சி. இதுதான் நம்ம பார்க்கிறோம். பல்வேறு சர்வாதிகாரிகளுடைய வீழ்ச்சியை பார்க்கிறோம். நீங்க உலக அளவுல சர்வாதிகாரிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது இடியமைனா இருக்கட்டும், ஹிட்லரா இருக்கட்டும், இல்லை வந்து முசோலினியா இருக்கட்டும், எல்லோருமே அவருடைய இறுதி காலம் வந்து மக்களால் தூக்கி எறியப்பட்டது தான். அதனால மக்கள் புரட்சியை வந்து நம்ம எளிதாக கடந்து போயிட முடியாது. அதுதான் இப்போ நிகழ்காலத்துல நம்ம பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு செய்தி.
நீங்க சொன்ன மாதிரி மாணவர்கள் கையில் எடுத்த போராட்டம் அதுக்கு தீர்வு கிடைக்காம இருந்ததுன்ற மாதிரியான விஷயங்கள் தான் நம்மளால இப்ப பார்க்க முடிகிறது. ரொம்ப பல்வேறு விஷயங்களை குறித்து நம்ம பேசியிருக்கிறோம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நீதி கிடைக்கணுன்ற ஒரு கோரிக்கையை நம்ம இந்த வீடியோ வாயிலாக நம்ம வச்சுக்கலாம். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் நம்ம பேசுவோம். நன்றி.